ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பில்லு வந்து போர் போடுறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து எல்லாத்தையும் கீழே கல் வச்சுட்டு மேலே கட்டையெல்லாம் வச்சு கொம்பெல்லாம் வச்சு அதுக்கு மேலே ஓலையெல்லாம் போட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சோம்னா பில்லு இப்போது ரோல் பண்ணிகிட்ருக்கு மிஷினு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சு ஃபுல்லாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணிடுவோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், பில்லு கட்டி எட்டுன்னு வந்து அங்கே போட்டு அதுக்கப்புறமா நம்ம போர் போடுறதுக்கு ஒரு ஆள் ஏறி நின்று எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போர் போடுவோம்.
ఏమంటానే దశ్వంత్.
ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ மிஷினே வந்து அங்கேயே கழனிலே காஞ்சிடுது பில்லு. அதுக்கப்புறமா மிஷின் ஃபுல்லாக ரோல் பண்ணி நமக்கு கொடுத்துடும். அதை எடுத்துன்னு வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி நீட்டாக செட் பண்ணிடலாம். இதுதான் ஐடியா. இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம்னா எலி தொல்லை இருக்காது, பிரச்சனை எல்லாம் இருக்காது. அது அப்படியே நீட்டாக இருக்கும். எப்போவுமே மழை வந்தால் கூட தண்ணி கீழே அடியில் போயிடும், மேலே அப்படியே நின்றுக்கும். பார்த்திங்கன்னா கேப் இவ்வளோ அடி இரு இருந்தால் நல்லது. அவ்வளோ கேப் இருந்தோம்னா நமக்கு நல்லது.
இது வந்து எதுக்குன்னா
அப்போ தான் சூப்பராக இருக்கும் கரெக்டாக மெயின்டைன்
இப்
வேலை மானான்றானே.
பண்ணுறதுக்கு.
ம் யாரும் வர்றதில்ல இப்போ.
பார்த்திங்கன்னா இப்போது அந்த மிஷின்
ஆ, சும்மா
ம்.
வந்து எல்லாம் ரோல் பண்ணி எல்லா இடம் அங்கங்கே
வீட்ல படுத்துன்னு
ம்.
விட்டுடுச்சு. நம்ம தேவைப்படுற அளவு எடுத்துன்னு
கவர்மெண்ட்டில் வேறு அரிசி முப்பது கிலோ கொடுத்தாட்றான்.
ம்.
வந்து அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ வேறு ஏதோ ரோஜா வந்து பின்ஷனு வருது.
இல்லை நம்ம சேல் பண்ணுற.
ம்.
மாதம் ஒன்று ஒரு ஆயிரம் வேறு இப்போ போட்டான்.
ம்.
இதெல்லாம் அதே அவங்களுக்கு போதும்.
ம்.
ஒன்றும் வே வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. ம்.
அப்படி ஏதோ ஒன்று சாராயம் குடிக்கிறவன் பத்தாயிரம் செலவுக்கு வேணுன்றவன்
ம்.
அப்படி ஏதோ ஒன்று வந்து ஏதோ ஒன்று அவனும் டெய்லி செய்ய மாட்டான்.
ம்.
எங்கே மாதம் வாரத்துக்கு ரெண்டு நாள் செய்வான். அது செலவாகிற வரையும் வரமாட்டான்.
ம். ஆமாம்.
ரெண்டு மூணு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினாலு பதினாலு ஒரு இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு கட்டுனேன்.
இவர் வந்திருந்தாரு. முப்பத்தேழு. எவ்வளோ ஒரு மணி நேரத்துக்கு கணக்கா இல்லை கட்டு கணக்கா? கட்டு கணக்கா?
கட்டுக்கான
இன்னும் அது போடலையா? அது அந்த கொல்
முப்பத்தி ஏழு ஒரு தொண்ணூற்றி ரெண்டு
தொண்ணூற்றி ரெண்டு அங்கே பன்னெண்டு. ஆ
பன்னெண்டு ஒன்று பதினொன்று ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஒரு பதினாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு ப்ளஸ்ஸு தொண்ணூற்றி ரெண்டு
இல்லை, அதில் ஒரு கட்டு விட்டுட்டுண்ணா கம்மியாக இருக்குது.
சரி விடுண்ணா, அது அப்புறம் பண்ணிக்கலாம் வா எல்லாம்.
இல்லை, ஒரு கட்டு அதில் ஒரு கட்டு.
ம், அங்கேயா?
இல்லை, இதில் பதினாலு பதிமூணு தான் போட்டுருக்கேன்.
சரி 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 கேட்டோம்.
மொத்தம் நூற்றி இருபத்தெட்டு கட்டு.
ம், சரி,
கட்டுக்கு எவ்வளோண்ணா இப்போ?
ஐம்பது ரூபா.
ஐம்பதா ஒரு கட்டுக்கு?
அப்படியே வாங்க, வீட்டு வந்து சாப்பிட்டு போகலாம் வா.
ஆ, என் வீடு தெரியாது.
அங்கே மத்தான ஞானம். ஆ,
வீடு அதுதான், அந்த வீடு தான்.
இங்கே இதே தான். அதான் அதான் மற்ற நேரம்
இதில் போய் எங்கே வீடு தெரியுது?
ஓட்டணும், பாட்டிட்டு போய் ஓட்டணும்.
போவீங்க.
சாப்பிட்டு போவோம் வாங்க.
அப்படியே சாப்பிட்டு இப்படி போகும்போது அது ஓட்டிட்டு அப்புறம் அங்கே பக்கம் எதனா ஓட்டுங்களா இல்லை கொச்சூர் போகிறீங்க?
அப்போ ம் இல்லை இல்லை, இருக்குது வண்டி தானே தான் நான்.
டென்ஷன் பிடிச்சி தா அது ரெண்டு மணி நேரம் வேஸ்ட்டாக போனால் கூட போய் கம்முன்னு கேட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணி.
அது என்ன பண்ணுறது, பக்கம்
ஏன் அடிக்கடி இறங்கி இறங்கி பார்க்குறீங்களா? ஏதாவது பிரச்சனையா?
என்ன வேலை இல்லை.
ஆ ஆ, இது பில்லு மாட்டிக்குதா என்ன?
ஏறி உக்காந்துக்குன்னா ஓட்டுறதே இல்லை. இப்போ நூல் நூல் போட்டு நூல் போட்டு
ஆமாம். ஆ ஆ ஆ.
அது இருக்கு.
ம்.
ஏறு ஓட்டுறவன் மாதிரி ஏறு ஓட்டுறவன் ஏறி உக்காந்துக்கினா அஞ்சு மணி நேரம் தாங்க ஒரு ஏறி உக்காந்து.
ஆ ஆ ஆ.
இதெல்லாம் ஆளை இறக்கினே இருக்கும், ஏற்றினே இருக்கும்.
ம் ம்
ஒரு சின்ன இது இப்போ நூல் அருந்துச்சா?
ம்.
வரட்டா?
ஆ, அப்படியே வாங்க, அப்படியே வந்துருங்க.
மேலே வரட்டா?
ஆ,
நேரம் வரைக்கும் வருமா?
ஆ வரும், அங்கேயே வரும்.
நேராக வீட்டை அங்கேயே நிறு.
இல்லைண்ணா, அங்கே வந்து திருப்பி நான் திரும்ப வரணும்.
நீ விட்டுட்டு நடந்தே போகலாம், இல்லை அங்கேயும் வரலாம்.
சரி, அங்கே நிறுத்துருங்க. அந்த முடக்கில் இப்படி திருப்பி பண்ணுறத.
ஆ.